3ஆம் நூற்றாண்டில் வாழ்ந்ததுக்கான தான் சொல்லப்படுது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அவர் 600 வருடங்கள் வந்து வாழ்ந்து அதுக்கப்புறம் ஜீவசமாதியானதாக சொல்கிறாங்க. ஸோ இடைக்காடர் வந்து திருவண்ணாமலையில் இருக்கார். அங்கே போய் அவங்கள இப்போ அடுத்த பௌர்ணமி வருது, போய் எல்லாரும் இறைவன் அண்ணாமலையாரையும் உண்ணாமலை அம்மனையும் வணங்கிட்டு இந்த மாதிரி ஜீவசமாதி இருக்கக்கூடிய இடைக்காடரை போய் பார்த்து வணங்கி நம்ம வந்து வாழ்க்கையில் எல்லா பேரும் பெற்றுக்கணும். இன்னொன்று என்னன்னு கேட்டிங்கன்னா, எந்தெந்த இடத்துலலாம் ஜீவசமாதி இருக்கக்கூடிய கோவில்கள்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப பிரபல்யமாகும். பழனியில் போகர் இருக்கார், திருப்பதியில் கொங்கணர் இருக்கார், திருவண்ணாமலையில் இடைக்காடர் இருக்கார். இப்போ இந்த மாதிரி இடைக்காடுன்னு இல்லை, எந்த சித்தர்களுடைய ஜீவசமாதி இருந்தாலும் அந்த கோவில் வந்து ரொம்ப பிரபலமாகும். ஏன்னா அவங்களுடைய ஆகர்ஷண சக்தி வந்து அந்த கோவிலில் அதிகமாக இருக்கும். ஸோ எல்லாரும் வந்து இடைக்காடரையும் அண்ணாமலையாரையும் உண்ணாமலையம்மனையும் வணங்கி வாழ்க்கையில் எல்லா நலமும் பெறணும்னு கேட்டுக்கிறேன்.